இங்கம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் அவனையும். ஏம்மா கும்பகரைக்கு அழைச்சிட்டு வந்து கும்பகரைக்கு போகாமல் வெளியில் உட்காந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. ஓய் அணுக்குட்டி, ஏ அணுக்குட்டி, அணுக்குட்டி இங்கே பாரு. என்னம்மா அனு, இங்கே மேலே மேங்கோ இருந்துச்சுல்லம்மா மரத்தில், காணம்மா.
தீந்து போச்சு.
ஆட்டுங்க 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 மாமா மாமா
மெதுவா இரு இரு, நான் சொல்றேன். ஒரு ஒரு நானும் உட்காந்துக்கிறேன். சரி சரி சரி, நான் தொடலை தொடலை. ஐயா சரி சரி சரி, கோவப்பட கோவப்பட கோவப்பட, சாரி சாரி. சரி இந்த கம்பி பிடிச்சிக்கோங்க. அம்மா இந்த கம்பி வருமா? இங்கே வருமா? லூஸாக இருக்கு. இந்த இங்கே ஒரு சரி சரி, நான் அடிச்சிடுறேன்.
சொல்லிடுமா அடிச்சு. பாப்பா என்ன பண்ணுவா?
ஆ அப்பா ஐயோ அப்பா
ஆ கோவத்தோட கோவத்தை சாக்லேட் வேற கேட்குற நீ, பயங்கரமான ஆளு.
அப்பா இறங்கி போறாடே. நான் உட்காந்துக்கிறேன். ம் ஏய் எதுக்குடி இத்தனை கொடுத்துக்கிட்டே இருக்க? புழு கடிக்காதா?
நான் வாங்கிட்டேன் ஒன்று பாதி கொடுத்துட்டு.
வா போலாம்.
அம்மு தனியாக ஏறக்கூடாது, அதில் கீழே விழுந்துருவா பாப்பா. போலாமா? இங்கே பாரு.
ஏ வா போலாம்.
ம்
ஏத்து ஏத்து அம்மா ஏத்து.
வேகமா அடிக்கிறாங்க. அம்மா வரவா வேணாமா வண்டியில? வரவா வேணாமா? போலாமா? போ, கட் பண்ணிடுங்க, பாஸ் பண்ணுங்க.
இந்த இருக்கு பழம்.
எங்க இருக்கு? வேற எங்க இருக்கு கொக்கோ மரம்?
எல்லாமே கொக்கோல
எங்க எனக்கு காயெல்லாம் இருந்துச்சு காணும். இந்த இருக்கு சாக்லேட் மரம். சாக்லேட் மரம் ஃப்ரெண்ட்ஸ், கும்பக்கரை போகிற வழியில இருக்கு பாருங்க. கொக்கோ கொக்கோ மரமா இதா இருக்கே.
அந்த பறிச்சுட்டு வா.
ஆஹா பேசுவாங்க.
நிறைய இருக்கு செடி இங்கே வளர்க்குறாங்க.
சக்கரை
அன்னைக்கு ஒரு தடவை பறிச்சுட்டு வந்தீங்களேங்க, எங்கேயோ வாங்கிட்டு வந்தீங்கல்ல. நல்லா இருக்கு. இது என்ன பண்ணுவாங்க? அதை பழுக்கணுமா?
இந்த இந்த இருக்கு அம்மா கொக்கோ.
மச்சா கொக்கோ காமி.
இந்த
அந்த கொக்கோ இல்லாமா நீ கொக்கோனா கோழியை சொல்கிற.
இந்த இதுதான் இருக்கு.
இது வந்து சாக்லேட். ஐயோ ஆட்டோ வருது, ஆட்டோ வரீங்க, ஆட்டோ வரவங்க வராங்க.
யார் வரா? இந்த இது கலப்பு.
ஃபுல்லாக இருக்குது, இது ஃபுல்லாக இருக்குது, இந்த இடம் ஃபுல்லாக இருக்குது.
இந்தா
டிங் டிங் டிங். பறிச்சாச்சு, ஒரு கொக்கோ பறிச்சாச்சு.
வந்துட்டு வந்துட்டு பயந்துருச்சான்.
பயந்துட்டியா நீ? ரொம்ப பயப்படுற நீ. என்ன பண்ண? எதை பார்த்து பயந்த? கோட்டை பார்த்து பயந்துட்டியா? கோட்டை தான் உன்னைய பார்த்து பயப்படுது.
நம்மளே பயந்தான். இந்த வரும் பாரு இன்னொரு கோட்.